வணக்கம். Thulaam துலா ராசிக்கான February மாத பலன்கள். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார்கள். பிற்பாதியில் உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு இடம்பெயர்வார்கள். ராகு மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டிலும், சனி மாதம் முழுவதும் ஆறாவது வீட்டிலும், குரு மாதம் முழுவதும் ஒன்பதாவது வீட்டிலும், கேது பதினொன்றாவது வீட்டிலும் இருப்பார்கள். வயிறு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். திருமண உறவுகள் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து நன்மைகள் வரலாம். செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் சில புதிய சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். வேலையில் சிரமங்களை சந்திக்க நேரிடும் மற்றும் வேலைகளை மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். அவர்களின் தொழிலில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் மாணவர்களுக்கு மிகவும் சவால்களை முன்வைக்க நேரிடும். ஏனெனில் அவர்களின் கவனம் சிதறலாம் மற்றும் அவர்களின் படிப்பு கடினமாகலாம். குடும்ப சூழ்நிலை மிதமாக இருக்கும். உங்கள் தாயாரின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அவரது உடல்நிலையில் கவனமாக இருங்கள். வெளிநாட்டு பயணம் சாத்தியமாகும். நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சிறந்த வெற்றியை பெறுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறந்த வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை பெறலாம். உங்கள் காதல் தொடரும் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை பேண முடியும். இது உங்கள் உறவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இருந்தபோதிலும் உங்கள் இருவருக்கும் இடையே பெரிய சண்டைகள் எதுவும் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இருந்தபோதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய சில உடல் நலம் தொடர்பான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இல்லையெனில் இந்த மாதம் உங்களை நிதி ரீதியாக வலிமையாக்கும் மாதமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam. விருச்சிக ராசிக்கான February மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல வழிகளில் சாதகமாகவும் மற்றும் மற்றவற்றில் கலவையாகவும் இருக்கும். மாத தொடக்கத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்கள் தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்கும். நீங்கள் நண்பர்களுடன் நிறைய நேரம் செலவிடுவீர்கள். குறுகிய பயணங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கும். சில பயணங்கள் வேலைக்காகவும், சில யாத்திரைக்காகவும், மற்றவை நண்பர்களுடன் ஓய்வு மற்றும் மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும். உடன்பிறப்பவர்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் தாயின் உடல்நிலை மாதத்தின் பிற்பகுதியில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். வேலை செய்பவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் தங்கள் பணியிடங்களில் நல்ல வெற்றியை அடையலாம். முதல் பாதியில் சில சவால்கள் இருக்கும். இந்த மாதம் தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். காதல் விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏனெனில் உங்கள் காதல் சோதிக்கப்படும். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு குறிப்பாக பிற்பாதியில் சாதகமாக இருக்கும். நிதி விஷயங்கள் மிதமானதாக இருக்கும் மற்றும் நீங்கள் உங்கள் செலவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். கடின உழைப்புக்குப் பிறகு மாணவர்கள் நல்ல வெற்றியை பெறலாம். ஆனால் குடும்பத்திற்குள் ஆதிக்க போராட்டம் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். உங்கள் உடல்நிலை ஏற்ற இறக்கமாக இருக்க வாய்ப்புள்ளது. குறுகிய பயணங்கள் கூட உங்கள் தொழிலுக்கு நன்மை பயக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சனைகள் உங்கள் தொழிலிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடும். எனவே இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை பெறலாம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு மாத தொடக்கத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரவை பெறுவீர்கள். தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். ஆனால் நீங்களும் அவர்களுடன் பாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணைவரின் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அடைய உதவும். இந்த மாதம் நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்க ஆர்வமாக இருக்கலாம். ஆனால் அந்த சொத்து சட்டப் பிரச்சனையாக மாறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு தனுசு ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான சாதகமற்றதாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை சனி நான்காவது வீட்டிலும், குரு ஏழாவது வீட்டிலும், ராகு மூன்றாவது வீட்டிலும், கேது ஒன்பதாவது வீட்டிலும் வக்ரமாக இருப்பார்கள். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பார்கள். பிற்பாதியில் நான்கு கிரகங்களும் மூன்றாவது வீட்டில் ராகுவுடன் இணைந்திருக்கும். இதனால் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் மூன்றாவது வீட்டில் பஞ்சகிரகி யோகம் உருவாகும். வேலை செய்பவர்கள் தங்கள் சக ஊழியர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும்.
ஏனெனில் அவர்களில் சிலர் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த மாதம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லது. கொஞ்சம் பணத்தை முதலீடு செய்வதன் மூலமும் சில ஆபத்துகளை எடுப்பதன் மூலமும் உங்கள் தொழிலை வளர்க்க முடியும். மாதத்தின் ஆரம்பம் காதல் விஷயங்களுக்கு நல்லது மற்றும் பிற்பாதி நேர்மறையான பலன்களை தரும். நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். நீங்கள் நிறைய சுற்றுலா மற்றும் நண்பர்களுடன் வேடிக்கை பார்ப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் மனைவி சில விஷயங்களில் கடுமையாக இருக்கலாம். இவை நல்லதாக இருந்தாலும் நீங்கள் மோசமாக உணரலாம். மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல பலன்களை காண்பார்கள் மற்றும் அவர்களின் வெற்றி இந்த மாதம் அதிகரிக்கும். நிதி ரீதியாக மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. நீங்கள் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் வேலை செய்வீர்கள். ஆனால் சில சக ஊழியர்கள் உங்களிடம் எரிச்சலடையக்கூடும். எனவே அவர்களிடம் அன்பாக இருங்கள் மற்றும் அவர்கள் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.